ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் அம்போசெலி நேஷ்னல் பார்க் போனோம். அந்த வீடியோ தான் இதில் பார்க்க போகிறீங்க. இதுதான் அம்போசெலி நேஷ்னல் பார்க். இது லெஃப்ட் எடுத்திங்கன்னா இங்கே ரெசார்ட் இருக்கும், கிபோ safari கேம்ப்புன்னு. ஒரு 10 மினிட்ஸில் வந்துடும், கிட்ட தான் அந்த நேஷ்னல் பார்க்கு பக்கத்துலேயே. ஆக்சுவலாக நாங்கள் ஃபாரஸ்ட்டை ஒட்டி தான் அந்த கேம்புமே இருக்கும். எலக்ட்ரிக் ஃபென்ஸ் போட்டு சேஃப்கார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த வந்துடுச்சு பாருங்கள், கிபோ safari கேம்ப்புன்னு. இப்போ இது எலக்ட்ரிக் ஃபென்ஸ் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ரைட் சைடு ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருப்பாங்க. இப்போ நான் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் நான் shorts இல் போட்ட அந்த ஹைனாவை பார்த்தோம். இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் இந்த எலக்ட்ரிக் ஃபென்ஸ் இருக்குல்ல, இது பக்கத்தில் தான். நாங்கள் ரெசார்ட்டுக்குள்ளே போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு திருப்பியும் safari பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த ஃபாரஸ்ட்குள்ளே போகும்போது, அம்போசெலி நேஷ்னல் பார்க்குள்ளே போகும்போது ஆன் the வேல அந்த இதை பார்த்தோம், ஹைனாஸை. நான் shorts இல் அப்லோட் பண்ணியிருப்பேன், பார்க்காதவங்க பாருங்கள். மெயின் கேட் இருக்குது, அதுலேருந்து ஒரு 5 மினிட்ஸில் உள்ள கேம்ப்பு. நாங்கள் இது சீசன் டைமில் போயிருந்தோம். ஆக்சுவலாக டிசம்பர் வெக்கேஷன் கிறிஸ்மஸ் லீவுக்கு தான் போயிருந்தோம். இது செகண்ட் டைம் நான் வர்றது. ஆக்சுவலாக நான் ஆஃப் சீசனில் ஒரு தடவை வந்திருக்கேன், சீசன் டைமில் வந்திருக்கேன். சீசன் டைமில் வந்துட்டு நம்ம முன்னாடியே புக் பண்ணிட்டா கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கும். நாங்கள் அந்த மாதிரி தான் புக் பண்ணியிருந்தோம். ஆஃப் சீசனுக்கும் சீசன் டைமில் வர்றதுல என்ன பெனிஃபிட் நான் பார்த்தேன்னா, ஆஃப் சீசனில் வந்துட்டு டைனிங்கில் ஃபுட்ஸ் அந்த அளவுக்கு இல்லை கம்பேரிட்டிவ்லி சீசன் டைமில் இருக்க மாதிரி. இப்போ நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு, எல்லாமும் நல்லாவும் இருந்துச்சு. வெஜ்ஜுக்கும் நிறைய இருந்துச்சு, நான்வெஜ்ஜுக்கும் நிறைய இருந்துச்சு. லைவ் கிச்சன்ஸ் நிறையவே இருந்துச்சு. தோசை, பீஸா எல்லாமே, பாஸ்தா எல்லாம் லைவ் கிச்சன்ஸ் நிறைய இருந்துச்சு. லைவாக செஞ்சு அது நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போட சொல்கிறோமோ அதெல்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்த உடனே ரெஃப்ரெஷ் ட்ரிங்க் கொடுத்துருந்தாங்க. அது சூப்பராக இருக்கும். என் கிட்ஸு பிடிக்காது, எனக்கு பிடிக்கும். அப்புறம் ப்ளம்ஸ் அங்கே வச்சுருந்தாங்க. நாங்கள் 3 days 2 nights stay பண்ணியிருந்தோம். ஒன் டே வந்துட்டு ஃபுல்லாக என்னென்ன லஞ்சு சாப்பிட்டேன்றதை நான் எடுத்திருப்பேன். ஆம்பியன்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. இதுதான் டைனிங் ஏரியா, காமன். இது டைனிங் ஏரியா என்ட்ரு ஆனோடனே இந்த ஃப்ரூட்ஸ் எல்லோரும் எடுத்துக்கலாம். இங்கே எலிஃபெண்ட்டை ரெப்ரசன்ட் பண்ணி அது பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இது coffee area, coffee, tea, hot chocolate, milk, black tea எல்லாமே இருக்குது. அப்புறமா வந்து சூப் கவுண்டர்ஸ் இருக்குது. இந்த coffee sachets, tea sachets எல்லாமே நிறைய varieties, honey tea, ginger tea, அந்த மாதிரி பேக்கெட்ஸ் எல்லாமே அந்த ட்ரீ இருக்குல்ல, அதில் ஹோல்ஸ் ஆட்டம் ஒன்று போட்டு வச்சுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியல, ரீவைண்ட் பண்ணி வேணால் பாருங்கள். நிறைய 2 விதமான சூப்ஸ் டெய்லி மாறிட்டே இருக்கும். வெஜ் சூப் ஒன்று, நான்வெஜ் சூப்புன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அப்புறம் சாலட்ஸு, அதுக்கு ஏற்ற டிப்ஸு அதெல்லாம் இருக்கும். இங்கே வந்துட்டு காக்டெயில் சாஸு. ஆக்சுவலாக நான் டிசம்பரில் எடுத்தது நிறைய மறந்துட்டேன். ஆக்சுவலாக இது வந்துட்டு இப்போ நான் எடுக்கிறது மத்தியானம் லன்ச் டைம் தான் எடுக்கிறேன், காலையில் எடுக்கலை. இது ஃபுல்லாக சாலட்ஸு.
இங்கேன்னு கிடையாது, எங்கேயா இருந்தாலும் ஒரு லைஃப்பில் கொஞ்சம் இந்த மாதிரி நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ரெசார்ட் போய் தங்குறது பெஸ்ட்டுன்னு நான் நினைப்பேன். நம்மளை கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு ஜாலியாக பீஸ்ஃபுல்லாக ஆம்பியன்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு, காஸ்ட்லியாலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்க்க வேண்டியது தான். கென்யன்ஸ் இந்த ஊர் மக்கள் பொதுவாகவே எப்படி மைல்டாக தான் சாப்பிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி காரம் ரொம்ப ஸ்பைஸியாக இருக்காது, மைல்டாக இருக்கும். இவங்கெல்லாம் எப்படி சாப்பிடுவாங்கன்னா, ஸ்வீட் பொட்டேட்டோஸ் இருக்குல்ல, அதை வேக வச்சு சாப்பிடுவாங்க. அப்புறம் உருளைக்கிழங்கு லைட்டாக சால்ட்டு போட்டு அதுவும் வேக வச்சு அதையும் சாப்பிடுவாங்க. சிக்கனெல்லாம் செம லைட்டாக க்ரில் பண்ணிவிட்டு அதில் பெப்பர் கூட போட மாட்டாங்க, வெறும் சால்ட்டு தான் இருக்கும், அதுவும் மைல்டாக தான் இருக்கும். அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. அப்புறம் உகாலின்னு சொல்லுவாங்க, நம்ம இட்லி மாதிரி இருக்குல்ல, அதில் வந்துட்டு வெள்ளை சோளம் இருக்குல்ல, அதில் செஞ்சு அப்புறம் வேர்க்கடலையில் சட்னி ஆட்டம் ஒன்று செஞ்சு அதில் டிப் பண்ணி சாப்பிடுவாங்க. இவங்க மெயின் ஃபுட்ஸே வந்துட்டு உருளைக்கிழங்கு, வாழைக்காய், சோளம், மக்காச்சோளம் இதெல்லாம் தான். இந்த பாருங்கள், இந்த பொட்டேட்டோஸ் இந்த மாதிரி. அப்புறம் இங்கே தயிரும் இருந்துச்சு, மோருன்னு சொல்லி சேஸுன்னு இருந்துச்சு. அதுதான் ஒரு பெஸ்ட் பார்ட்டு. நான் எது சாப்பிட்டாலும் கடைசியாக அதை ஒன்று குடிச்சிடுவேன். இவங்க நான் பண்ணிகிட்ருக்காங்க. நானா? ஆமாம், நான் சப்பாத்தி. இன்றைக்கி வந்துட்டு நானும் அப்புறமா அப்பளம் வறுக்கிறாரு, சாரி பூரி பண்ணிகிட்ருக்காங்க, சப்பாத்தி இல்லை பூரி. இது வந்துட்டு ஆம்லேட் கவுண்டர்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போட்டு ஆம்லேட் பண்ணி தரணும்னு சொன்னால் அவங்க அதை இன்க்ரீடியன்ஸ் போட்டு பண்ணி தருவாங்க. இது சார்ட்டட் வெஜிடபிள்ஸ். நம்ம என்னென்ன வெஜிடபிள்ஸ் வந்து சாட்டே பண்ணி தரணும், ஸ்டர் ஃப்ரை சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பண்ணி தருவாங்க இந்த கவுண்டரை. இது வந்து பாஸ்தா கவுண்டர். அதுலேயே சேம் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போட்டு உங்களுக்கு பாஸ்தா ரெடி பண்ணி தரணுன்றதை அவங்க போட்டு தருவாங்க. இங்கே வந்துட்டு நிறைய பேருக்கு எல்லா வெஜிடபிள்ஸும் அலர்ஜிக்கு நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அவங்க என்னென்ன கன்வீனியண்ட்டாக என்னென்ன கேட்குறாங்களோ அதை ரெடி பண்ணி தருவாங்க. இங்கே பேஸ்ட்ரி ஐட்டம்ஸ் நிறைய இருந்துச்சு. டெசர்ட் சூப்பராக இருந்துச்சு, ரியல்லி சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் எல்லாமே டேஸ்ட் பண்ணல. ஆக்சுவலி நான் எல்லாமே டேஸ்ட் பண்ணல. எது தேவையோ எது சாப்பிடுவேன்றதை மட்டும் சின்ன சின்னதாக எடுத்து பீஸ் எடுத்து சாப்பிட்டாச்சு. ஃப்ரூட்ஸு, ஐஸ்கிரீம் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதான் சீசன் டைமில் போனீங்கன்னா நீங்கள் இன்னுமே நல்லா எதிர்பார்க்கலாம். இது வந்துட்டு நாங்கள் இந்த டிசம்பர் வந்துட்டு இந்த ரெசார்ட் போனோம். போன டிசம்பர் வந்துட்டு மொம்பாசாவில் இருக்கிற ஒரு ரெசார்ட் போனோம். அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. அதுவுமே டிசம்பர் டைமில் தான் போயிருந்தோம். ஐஸ்கிரீம்ஸ் இது இருந்துச்சு. அப்புறமா மொம்பாசாவில் சொல்லியிருந்தேன் அந்த ரெசார்ட் இன்னும் சூப்பர். நம்ம இந்தியன் ஃபுட்டெல்லாம் அவ்வளோ சூப்பராக கிடச்சி. ஆனால் நாங்கள் டிசம்பரில் தான் போனோம். கிறிஸ்மஸ் நான் சொல்வீங்க சீசன் டைமில் தான் போயிருந்தோம்.
கிறிஸ்மஸ் அன்றைக்கி அங்கே இருந்தோம். ஆக்சுவலாக அன்றைக்கி வெக்கேட் பண்ணுற மாதிரி, ஆனால் கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருந்தனால நாங்கள் என்ன பிளான் பண்ணோன்னா அன்றைக்கி வெக்கேட் பண்ணிவிட்டு வேறு ஒரு ஹோட்டல் போனோம்னு. ஆனால் ஃபஸ்ட்டு 2 டேஸ் அங்கே ஸ்டே பண்ணதுனால அங்கே ஆம்பியன்ஸு ஃபுட்டு எல்லாமே எங்களுக்கு செட் ஆகிடுச்சு. வேறு எந்த ஹோட்டலில் போனாலும் கிடைக்குமான்னு தெரியல. ஸோ காசு அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, டிசம்பர் அன்றைக்கி கிறிஸ்மஸ் அன்றைக்கி அங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம். இந்த ஹோட்டல்லையுமே நான் evening snacks, samosa and tea, coffee அதெல்லாம் ஓகே தான், எல்லாம் கிடச்சிது. ஆனால் அந்த ஹோட்டல்லையும் அதே மாதிரி. ஆக்சுவலாக இந்த ரெசார்ட்டில் எப்படின்னா இங்கே ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் இருக்குது. ஆனால் அவங்க லிமிட்டடாக தான் செய்கிறாங்க. ஃபஸ்ட் இன் ஃபஸ்ட் அவுட்ன்ற மாதிரி யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். லாஸ்ட்டாக போனால் கிடைக்காது. ஆனால் நாங்கள் முன்னாடி ஸ்டே பண்ணியிருந்தோம்ல மும்பாஸில் ஒரு ரெசார்ட்டில், அது சூப்பர். எப்போவுமே எல்லாருக்குமே அன்லிமிட்டடாக கிடைக்கும், நல்லாவும் இருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப குவான்டிட்டி அதிகமாக செஞ்சு வச்சுருப்பாங்க. யாரும் இல்லை சாப்பிட்லன்னு சொல்கிற மாதிரி வச்சுருக்க மாட்டாங்க. சமோசா சாப்பிட்ருக்கோம் அன்றைக்கி. அப்புறம் ஹரஹர கபாப்னு நினைக்கிறேன், அதுக்கு ரைத்தா மாதிரி கொடுத்துருந்தாங்க. இது ஃபஸ்ட்டு டே தான் எடுத்திருந்தேன், நான் அடுத்த நாள் எடுக்கலை. நாங்கள் ஒரு 3 ஃபேமிலி போயிருந்தோம், நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தோம், சூப்பராக இருந்துச்சு. இது நைட்டு ஒரு 6 o'clock time, செம குளிர் குளிரும், ஃபாரஸ்ட் தானே, நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக மும்பாஸ் இதே மாதிரி நாங்கள் வேறு மசைமாரான்னு எங்கள் ஒரு ஃபேமஸான ஏரியா, அங்கே போயிருந்தோம். இங்கே எலக்ட்ரிக் ஃபென்ஸ் இவ்வளோ வெளிச்சம் இருக்கும்ல, அது டிப்பிக்கல் ஃபாரஸ்ட்டு. நீங்கள் வெளிச்சம் கிழிச்சம் எதையுமே பார்க்க முடியாது. இது வந்து நைட் டின்னருக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணிவிட்டு. ஸோ 7 o'clock தான் ஓப்பன் பண்ணுவாங்க. அது வரைக்கும் நம்ம இந்த ஏரியா கேஃபிட்டேரியா ஏரியா, இந்த இடத்துலையும் காஃபி டீ எல்லாம் வச்சுருப்பாங்க, ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. நம்ம அதை சாப்பிட்டு ஹாப்பியாக என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் கதை பேசிவிட்டு நைட் ஆம்பியன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்கவுங்க எப்படி ரியலாக எவ்வளோ அந்த ட்ரீஸ் எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறான்றத மாதிரி தான்.